Direct source of inspiration for D P S P was the instrument. இதில் ஃபஸ்ட்டு அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகளின் நேரடி ஆதாரம் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வழங்கிய அறிவுறுத்தல்கள் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது தப்பு தான். கண்டிப்பாக டிபிஎஸ்பி அப்படிங்கிறது எங்கேருந்து எடுத்திருக்கோம்னா நம்ம அயர்லாந்து இருக்குல்ல, அதாவது ஐரிஷ் அரி அயர்லாந்து கான்ஸ்டிடியூஷன்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் அயர்லாந்து அரசியலமைப்பின் வழிநடத்தும் கொள்கைகளை நீதி நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாவது பாயிண்ட் வந்து கண்டிப்பாக கரெக்ட், இது கரெக்டு தான். டிபிஎஸ்பி இருக்குல்ல, டிபிஎஸ்பியை நம்மளால் நீதி டிபிஎஸ்பியில் ஒன்று நமக்கு கிடைக்கலனா நம்மளால் நீதி புனராய்வு, அதாவது ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ண முடியாது. அதுவே ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் நமக்கு ஒன்று கிடைக்கல, ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் நமக்கு ஏதாச்சும் ஒரு ரைட்ஸ் கிடை கிடைக்கலனா கண்டிப்பாக நம்ம வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம கான்ஸ்டியூஷனில் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஓகே, நம்ம அடுத்த பேஜ் போவோம். அடுத்த question, most of the crimes committed against S C S T go unreported அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது பட்டியலினர், சாதியினர், பழங்குடியினர் மக்களுக்கு எதிரான குற்றங்களில் பெரும்பாலான புகார் அளிக்கப்படாமலே போய்விடுகிறது. ஆமாம், பட்டியலினர், சாதியினர் சாதியினர் பழங்குடியினர் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் தீண்டாமை மற்றும் பிற குற்றங்களை தடுப்பதற்காக அரசாங்கம் நீதிமன்றங்களை அமைத்திருந்தாலும் அதற்குள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்க சட்ட விதிமுறைக்கு போதுமான அதிகாரம் ஈடுபடுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
Finance Commission determines the resources transfers to the states. ஆமாங்க, ஃபினான்ஸ் கமிஷன் தான் நமக்கு என்னென்ன ரிசோர்ஸ் வேணும் அப்படிங்கிறத, இந்த அரசாங்கத்துக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பற்றி சொல்லுது. அதே மாதிரி ஆர்டிக்கல் டூ எயிட்டியில் கிளாஸ் த்ரீயில் speaks about function of the Finance Commission. Article இரநூத்தி எண்பது மூணில் ஃபினான்ஸ் கமிஷன் வந்து அதாவது நிதி ஆணையத்தோட ஃபங்க்ஷன் பற்றி தான் சொல்லுது. பட் மூணாவது இதில் இந்த tenure of the Finance Commission is six இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஒரு நிதிக்குழுவின் காலம் வந்து ஆறு ஆண்டுகள் கிடையாது, வெறும் ஐந்து ஆண்டுகள் தான். Okay, Finance Commission is appointed by President. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஃபினான்ஸ் கமிஷன் பிரசிடென்ட்டால் தான் அப்பாயிண்ட் பண்ணப்படுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், ஒற்றையாட்சி அரசாங்கத்தின் ஒற்றையாட்சி அரசாங்கத்தின் பல்வேறு முக்கிய கூறுகளை தன்னகத்தே கொண்ட ஒரே குவாசி கூட்டாட்சி முறை கொண்ட நாடாக இந்தியாவை நம் அரசியலமைப்பு உருவாக்கியுள்ளது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஒற்றையாட்சி அரசாங்கத்தின் கொண்ட ஒரு குவாசி கூட்டாட்சி முறை கொண்ட நாடாக இந்தியாவை நம்ம அரசியலமைப்பு உருவாக்கியுள்ளது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மூன்சி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு ஷார்ட்கட் வச்சுக்குவோம். ஒற்றையாட்சி அரசாங்கத்தின் பல்வேறு முக்கிய கூறுகளை தன்னகத்தை கொண்ட ஒரே குவாசி கூட்டாட்சி முறை இந்தியா நம்ம அரசியலமைப்பு உருவாக்கியுள்ளது. இந்த இதை சொன்னவர் மூன்ஷி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏதாச்சும் ஒரு ஷார்ட்கட் போடலாமே. என்ன போடலாம்? சரிங்க, எனக்கு ஷார்ட்கட் வரல, அப்படியே மனப்பாடம் பண்ணிடுங்க. அடுத்த கொஸ்டின், who is இந்திய தேர்தல் முறைகளில் ஒற்றை மாற்று வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் யார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது சிங்கிள் டிரான்ஸ்ஃபரபிள் ஓட் சிஸ்டம் அப்படிங்கிற முறையில் யார் யார் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா President, Vice President and Rajya Sabha members அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.